அனைவருக்கும் வணக்கம். ஏன் வீட்டு வாயில் கதவிற்கு அருகிலேயே poojai arai இருக்கக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொன்னார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். நம் மனதிற்கு நிம்மதியை தருவது ஆண்டவன் சன்னதி. அதுபோலவே ஒரு வீட்டில் உள்ள பூஜை அறையும் நம் மனதிற்கு நிம்மதியை தருகிறது. அப்படி மனதிற்கு நிம்மதியை தரும் பூஜை அறையை ஏன் வீட்டு வாயில் கதவிற்கு பக்கத்தில் அமைக்கக்கூடாது என சொல்கிறார்கள் பார்ப்போம். பொதுவாகவே நாம் நமது வீட்டின் வாயில் கதவை திறக்கும் போது மெல்லிய அதிர்வு உருவாகும். இது மனிதர்களால் உணர முடியாத அளவு, அதாவது மிக மெல்லிய அதிர்வாக இருக்கும். ஆனால் சுவாமி படங்களை வைக்கும் இடம் நிலையானதாக இருக்க வேண்டும் என்பதே ஐதீகம். அந்த இடம் அதிர்வுகள் ஏற்படாதவாறு இருத்தல் அவசியம். எனவேதான் தலைவாசலுக்கு அருகே poojai arai அமைப்பதை தவிர்க்க வேண்டும் என முன்னோர்கள் வலியுறுத்தினர். அது மட்டுமல்லாமல் தலைவாசல் வழியாகவே அனைத்து தரப்பினரும் வந்து செல்வார்கள். வீட்டிற்கு வரும் உறவினர்கள் நல்மனது படைத்தவர்கள் என்றாலும் அவர்கள் சென்று வரும் இடம் சிறப்பானதாக இருக்காது. அதாவது இறுதிச் சடங்கு போன்ற இடங்களுக்கு சென்று வருவர். இதேபோல் அக்கம் பக்கத்திலிருந்து வீட்டு விலக்கு பெற்ற பெண்கள் தலைவாசல் வழியாகவே வீட்டில் நுழைய நேரிடும். எனவேதான் பூஜை அறையை தலைவாசலுக்கு அருகே வைக்கக்கூடாது என்று நம் முன்னோர்கள் வலியுறுத்தினர். பழங்காலத்தில் ஈசானியம் அல்லது வடமேற்கு பகுதியில் poojai arai அமைத்தனர். அந்த திசையில் poojai arai அமைப்பது வாஸ்துப்படி நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.